வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு யூகேல இருக்கோம். இங்கே நம்ம எங்கே இருந்தாலும் தீபாவளி வந்து சிறப்பாக கொண்டாடுறது தான். நம்ம வீட்டில் வந்து நமக்பாரா, ரிப்பன் பக்கோடா, மிக்சர், தேன்குழல், முறுக்கு இத்தனையும் ஒரு ஆறு நாளாக பண்ணிகிட்ருக்கோம் டெய்லி. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி நம்ம என்ன தினம் ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு. நமக்கும் தான் பொருள் விளங்கா உருண்டை, அதுதான் இந்த வருஷம் பண்ண புது ஸ்வீட்டு நான். ஸோ இது வந்து ரொம்ப பாரம்பரியமானது. இந்த வருஷம் நான் இதை ட்ரை பண்ண நல்லா வந்தது. அதிரசம், முந்திரி கொத்து இதுவும் செய்தோம். இன்றைக்கி வந்து பஜ்ஜி போண்டா எல்லாம் காலையிலே நம்ம செய்து சாப்பிட்டு எல்லாம் பூஜை பண்ணியாச்சு. சாயங்காலம் லக்ஷ்மி பூஜை பண்ணணும். நீங்கள் எல்லோரும் சிறப்பாக தீபாவளியாக கொண்டாடிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம்.